சார் வணக்கம் சார், நான் உங்கள் நண்பன் சரண் பிரகாஷ். நம்ம இப்போ எங்கே நிற்கிறோன்னு பார்த்தீங்கன்னா மண்ணிவாக்கம் ஜங்ஷனுங்க. மண்ணிவாக்கம் பக்கத்தில் கிடையாது, மண்ணிவாக்கம் ஜங்ஷனில் தான் நம்ம மனைப்பிரிவு. வார்டு நம்பர் 7 தங்கவேல் நகர் தான் நம்ம மனைப்பிரிவு. புது மனைப்பிரிவு உருவாக்கிக்கிட்டு இருக்கோம். இது வந்து நாங்கள் இன்னும் வந்து லான்ச் பண்ணலை. லான்ச்சிங் ரேட்டு வந்து வேறு. இப்போ என்ன ரேட்டுன்றதை நான் வீடியோவில் லாஸ்ட்டில் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் சொல்லிடுறேன். அதாவது இந்த ஏரியா டெவலப்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து இது இப்படி வருமா, இந்த அளவுக்கு ரேட் அப்ரிசியேஷன் ஆகுமா அப்படின்னு ஒரு டைமில் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணோம். பட் நம்ம எதிர்பார்த்ததை விட கிட்டத்தட்ட 100% விட 200% ரேட் வந்து மாறி இருக்கு. அதுக்கு காரணம் என்னென்னா, நீங்கள் சுற்றி சரௌண்டிங்ஸ் பார்த்தாலே தெரியும். ஒரு மனைப்பிரிவுன்னு எடுத்தோன்னா இந்த இடத்துல வந்து வீடுங்க வருமா, பஸ்ஸு கனெக்டிவிட்டி இருக்குமா, ட்ரெயின் கனெக்டிவிட்டி இருக்குமா அப்படின்றத தான் நம்ம எல்லோரும் எதிர்பார்த்தோம். ஆனால் இந்த மனைப்பிரிவில் எந்த பக்கம் சுற்றினாலும் உங்களுக்கு ஆன் the road touch தான் சைட்டு. மேபி ஆன் ரோடு ஒன்றும் சொல்லலான்னு வச்சுக்கங்களேன். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இந்த சைடில் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 3 வீடு தள்ளிங்கன்னா ஆன் மெயின் ரோடு. இந்த எனக்கு பேக் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து நமக்கு மெயின் கேட். இந்த சைடில் ஒரு ஆர்ச் ஒரு மெயின் கேட் வருது, அந்த பக்கம் ஒரு ஆர்ச்சு ஒரு மெயின் கேட் வருது. ஸோ பிளாட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 863 சதுரடிலேருந்து ஸ்டார்டிங்கு மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா 1400 சதுரடி. இப்போ நீங்கள் கேட்கலாம், இல்லை சார் நான் வந்து ஒரு கிரவுண்ட் வாங்குறேன் அப்படின்னு எதிர்பார்த்தாலும் 2 பிளாட்டு 3 பிளாட்டு சேர்த்து எடுத்துக்கலாம். மொத்தம் வந்து 33 பிளாட்டு தான் போட்டிருக்கிறோம். இதுக்கு பின்னாடி இன்னும் ஒரு 4 ஏக்கர் 32 சென்ட் வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது கொஞ்சம் டாக்குமெண்டேஷன் ஒர்க்கில் கொஞ்சம் பெண்டிங் இருக்குது. மற்றபடி சொல்லப்போனால் ஏஆர் என்டர்பிரைசஸோட கிட்டத்தட்ட சக்ஸஸ்ஃபுல்லி 49வது ப்ராஜெக்ட் இது. இதுக்கு முன்னாடி வந்து திருநின்றவூர், திருமழிசை, அதுக்கப்புறம் கூடுவாஞ்சேரி, நெல்லிக்குப்பம், செங்கல்பட்டு, பரனூர், ஏகப்பட்ட இடத்துல நாங்கள் கால் பதிச்சிட்டோம். இது வந்து 49வது ப்ராஜெக்ட்டு, சக்ஸஸ்ஃபுல்லி ப்ராஜெக்ட்டு. அதாவது ஒரு நாங்கள் போடுற எல்லா ப்ராஜெக்ட்டுமே நாங்கள் விற்ற ரேட்டை விட இன்றைக்கி ட்ரிபிள் மடங்கு அப்ரிசியேஷன் இருக்குது. எக்ஸாம்பிள் கூடுவாஞ்சேரி நெல்லிக்குப்பரோட சொல்லலாம், பெருமாட்டுநல்லூராக இருக்கட்டும், கன்னிவாக்கமாக இருக்கட்டும், நாங்கள் பண்ண ப்ராஜெக்ட் எல்லாமே வெரி வெரி சக்ஸஸ்ஃபுல்லி ப்ராஜெக்ட். இது வரைக்கும் நான் உங்களுக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு தகவலை சொல்லியிருக்கேன் சைட்டை பற்றி. இப்போ அத்தியாவசியமான ஒரு தகவல் என்னென்னா, இங்கேருந்து நம்ம மனைப்பிரிவிலேருந்து ஜஸ்ட்டு வாக்கபிள் டிஸ்டன்ஸ் போனீங்கன்னா அத்தியாவசியமான தேவையான காய்கறிகள், சூப்பர் மார்க்கெட்டு எல்லாமே வெறும் ஒரு 300 அடிக்குள்ளே தான் இருக்கும், அதுக்கு மேலே கிடையாது. அதே மாதிரி அப்படியே இந்த டைரக்ஷனில் பார்த்தீங்கன்னா இது வந்து டுவர்ட்ஸ் சவுத் சைடில் மல்டி லெவல் ஹாஸ்பிட்டல் ஒன்று இருக்குது. 24x7 அந்த ஹாஸ்பிட்டல். அதையும் வந்து நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணாலே உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் தெளிவாக தெரியும். அதே மாதிரி இப்போ நம்ம பிளாட்டுக்குள்ளே, அதாவது இது வரைக்கும் மனைப்பிரிவு வெளியே பார்த்தீங்க, இப்போ பிளாட்டுக்குள்ளே என்னென்ன டெவலப்மெண்ட்டு, எதனால ரேட்டு வந்து ஹைக் பண்ணியிருக்கோம் அப்படின்ற விஷயத்த சொல்லியிருக்கேன். என்னென்னா ஈச் அண்ட் எவ்ரி பிளாட்டு இபி லைன் கொடுத்துருவோம். ஒரு ஒரு பிளாட்டுக்கும் தனிப்பட்ட மின்சார வசதியை ஏற்படுத்தி கொடுத்துருவோம். உள்ளுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 15 இபி கம்பம் நம்ம சொந்த செலவில் நம்ம பண்ணுறோம். அதே மாதிரி தார் ரோடு. தார் ரோடு எப்படின்னா 25 அடி தார் ரோடு, 30 அடி தார் ரோடு. இப்போ இந்த ரோடு பார்த்தீங்கன்னா 30 அடி தார் ரோடு. நமக்கு இதில் வந்து கிழக்கு பக்கம் மனையும் இருக்குது, மேற்கு பக்கம் மனையும் இருக்குது. இந்த ரோடு பார்த்தீங்கன்னா டுவர்ட்ஸ், அதாவது ஈஸ்ட் வெஸ்ட் ரோடு சொல்லுவாங்க. இந்த ரோட்டில் வந்து 25 அடி தார் ரோடு தான் வருது. ரோடு போட்டதுக்கப்புறம் தான் ப்ராப்பர் லான்ச்சிங்கு. இப்போ வந்து ப்ரீ லான்ச்சிங்லேயே கிட்டத்தட்ட ஒரு 7 பிளாட் எடுத்திருக்கோம். முக்கியமான விஷயம், இந்த வாட்டர் லாகிங்னு சொல்ல கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த விஷயம் நம்ம சைட்டுக்கு வரதுக்கு வாய்ப்பே கிடையாது அடுத்த 50 வருஷத்துக்கு. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லி வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பிளாட்டுக்குமே நாங்கள் ட்ரைனேஜ் தண்ணி போகிறதுக்கு கிளியராக வழி வந்து ஏற்படுத்தி கொடுத்துட்டோம். அதாவது இப்போவே அப்படியே இந்த சைட்டை ஒரு 360 டிகிரியில் நீங்கள் பார்த்துருங்க. நான் உங்களுக்கு மெயின் கேட்டையும் மெயின் ஆக்சஸ் அப்ரோச்சையும் நான் உங்களுக்கு தெளிவாக நான் காமிச்சிடுறேன். மற்றபடி ரேட்டு எல்லா விஷயமும் வந்து நான் உங்களுக்கு ஃபைனலாக உங்களுக்கு சொல்கிறேன். நான் உங்களுக்கு இன்னும் டீட்டெயில் ஏதாவது தெரியணும் அப்படின்னா நீங்கள் மேலே இருக்கிற நம்பருக்கு எப்போ வேணால் கால் பண்ணலாம். அதே மாதிரி இந்த சைட்டு வந்து ஏஆர் என்டர்பிரைஸோட ஓன் ப்ராப்பர்ட்டி. இது வந்து மார்க்கெட்டிங்கோ இல்லை நாங்கள் வந்து பவர் எடுத்தோ அப்படிலாம் கிடையாது. டைரக்ட் சேல் டீடு ப்ராப்பர்ட்டி. நீங்கள் வாங்கினாலும் வாங்கினாலும் இந்த இடத்த வந்து கோல்டு தான். அந்த கோல்டு என்றைக்குமே எங்ககிட்ட தான் இருக்கும். பண்ணுங்க.
வாங்க.
கைலாஷ் அவென்யூ, ஏஆர் என்டர்பிரைஸோட கைலாஷ் அவென்யூட மெயின் கேட்டு, அதாவது ஃபஸ்ட்டு கேட்டு. செகண்ட் அங்கே அந்த சைடில் ஒரு கேட் இருக்குது. இந்த கேட்லேருந்து இது இங்கே வந்து ஒரு ஆர்ச் வருது, பெரிய லெவல் ஆர்ச் ஒன்று போட்டு கொடுத்துருவோம். இந்த ஆர்ச்சு வித் சிசிடிவி எல்லாமே இருக்கும். இதிலேருந்து இந்த லெஃப்ட் எடுத்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸ். உங்களுக்கு வீடியோவில் பின்னாடி என் பின்னாடி தெரியும் பாருங்க, இதுதான் ரோடு. அதாவது வண்டலூர் டு படப்பை போகிற நேஷ்னல் ஹைவேஸ் ரோடு. அந்த ரோட்லேருந்து ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் நம்ம ப்ராஜெக்ட். இது இல்லாமல் இப்போ ஃபைனலாக நீங்கள் எல்லாரும் எதிர்பார்த்த அந்த விஷயத்துக்கு வரேன். அதாவது ரேட்டு என்னப்பா இவ்வளோ இவ்வளோ பிரம்மாண்டமாக ரெடி பண்ணிருக்கீங்க, ரேட்டு நீங்கள் வந்து 7000 ரூபா சொல்லுவீங்க, 6000 ரூபா சொல்லுவீங்க, அந்த மாதிரி நீங்கள் எதிர்பார்ப்பீங்க. ஆனால் அதுதான் கிடையாது. சதுரடியோட லான்ச்சிங் ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா 5500. அதாவது ஆஃப்டர் லான்ச்சிங் புக்கிங் பண்ணுற எல்லா கஸ்டமருக்குமே 5500. ஆனால் அதுக்கு முன்னாடி இப்போ எங்களுக்கு இன்னும் ஒரு 15 நாள் இருக்குது லான்ச்சிங்க்கு. நான் டேட்டு கூடிய விரைவில் நான் சொல்கிறேன். இப்போ சதுரடியோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா 5200 ரூபாய்க்கு நாங்கள் செல்லிங் கொடுக்குறோம். ஒரு ஒரு கஸ்டமருக்கும் 5200 ரூபாய். ரேட் நெகோசியபிள் தான். நீங்கள் வாங்க, ஃபர்தராக வாங்க, நம்ம கண்டிப்பாக உங்களுக்கு பெஸ்ட் ரேட்டுக்கு நான் கண்டிப்பாக பண்ணித்தரேன்.
கணேஷ் இருக்கா?
இதுதான் ஏஆர் என்டர்பிரைசஸோட கைலாஸ் அவென்யூ mannivakkam ஜங்ஷன். ஜங்ஷனுக்கும் நம்ம சைட்டுக்கும் வெறும் 300 அடி தான் வரும்.
ஆட்டோ ஸ்டாண்ட் இருக்கு. அது கொஞ்சம் அப்படியே வாங்க, பஸ் ஸ்டாண்ட்
மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான் நம்ம சைட்டு.
பஸ் ஸ்டாண்ட்.
நீங்கள் அப்படியே ஒரு வாட்டி ஸ்க்ரோல் பண்ணி பார்த்துங்க. சைட்டு இது ஆப்போசிட்லேயே கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிட்டு இருக்காங்க.
அப்படியே கணேஷ் மெடிக்கல் ஒட்டினா மாதிரி ரோடு மேலே ஏறி போகும் பாருங்க.
போதுங்களா?
அதே மாதிரி 24x7 எங்கள் சைட் விசிட்டும் நாங்கள் காட்ட முடியும்.
அந்த குழம்பு கடை, குழம்பு கடை.
காலையில் 6லேருந்து மறுநாள் காலையில் 6, நைட்டு நீங்கள் 1 மணிக்கு சைட்டு வந்தால் கூட கண்டிப்பாக காட்ட முடியும்.
அந்த ரோடே போங்க சார், அந்த ரோடே போங்க.
ஏன் சொல்கிறேன்னா, சைட்டு வந்து அந்த அளவுக்கு லேம்ப் லைட் போட்டு எல்லா பிளாட்டுக்குமே இபி லைன்லேருந்து எல்லாமே ஒரு விவிஐபியில் ஒரு சைட்டு வாங்கினா எப்படி இருக்குமோ, விவிஐபி ஏரியா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் நம்ம ப்ராஜெக்ட் இருக்கும்.
அப்படியே நேராக ஒரே ரோடு போங்களா? நான் லைன்லேயே இருக்கேன், போங்க. செல்லு பாக்கெட்டில் போட்டுங்க.
நன்றி, வணக்கம். உங்கள் நண்பன் சரண் பிரகாஷ்.